ஆமை வேக internet இணைப்பால் சோர்ந்து போய்விட்டீர்களா? இனி வானத்திலிருந்து உங்களுக்கு தீர்வு கிடைக்கலாம். amazon நிறுவனம் புவியின் தாழ் வட்ட பாதையில் 27 செயற்கைக்கோள்களை ஏவியிருக்கிறது. செயற்கைக்கோள் மூலம் இணைய வசதி வழங்கும் Elon Muskன் starlink நிறுவனத்துடன் போட்டி போட இந்த முயற்சியை amazon மேற்கொண்டிருக்கிறது. இதனால் நமக்கு என்ன பயன்? இதன் மூலம் நீங்கள் அடர்ந்த காட்டில் கூட இணைய வசதியை பெற முடியும். உங்களிடம் சரியான கருவிகள் இருந்தால் உங்கள் போன் ஒரு டிஷ் உடன் இணைக்கப்படும். அதிலிருந்து அனுப்பப்படும் சிக்னல்கள் செயற்கைக்கோள் வலையமைப்பு வழியாக பயணித்து அருகிலிருக்கும் கிரவுண்ட் ஸ்டேஷன் வழியாக நமக்கு இணைய வசதியை பெற்றுத்தரும். ஸ்டார்லிங்கின் அதிகபட்ச வேகத்தை விட 2 மடங்கு வேகம் தனது இணைய வசதியில் கிடைக்கும் என amazon கூறுகிறது. ஆனால் இதிலும் சிக்கல்கள் இருக்கின்றன. மோசமான தட்பவெட்பநிலை அல்லது ஒரே நேரத்தில் அதிக பயனர்கள் இணையத்தை பயன்படுத்தினால் சேவை பாதிக்கப்படலாம். இதன் விலையும் அதிகம். அமெரிக்காவில் ஸ்டார்லிங்கின் மாத கட்டணம் $120. ஆனால் நிறுவனங்களுக்கு இடையிலான போட்டி மலிவான விலை மற்றும் நல்ல சேவையை நமக்கு வழங்கலாம். நிறைய செயற்கைக்கோள்கள் ஏவப்பட்டால் சிறப்பான சேவை கிடைக்கும். அதே போல நிறைய விண்வெளி குப்பைகளும் உருவாகும் என விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றனர். செயற்கைக்கோள் இணைய வசதி இந்தியாவில் வெற்றி அடையுமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள்.